السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் அல்லாஹு தஆலாவுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை பற்றிய ஹதீஸை இன்றைய அமர்விலே நாங்கள் பார்ப்போம். சஹீஹுல் புகாரியிலே பதிவாகியுள்ள இந்த ஹதீஸை முஆத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உஃபைர் என்ற கழுதையிலே நான் நபிகளாரோடு அமர்ந்து சென்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் கழுதையிலே அமர்ந்து சென்றேன். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, முஆதே, அடியார்கள் அல்லாஹு தஆலாவுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை நீங்கள் அறிவீரா? மேலும் அல்லாஹு தஆலா அடியார்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமை என்ன என்பதை அறிவீரா என்று கேட்டார்கள். அதற்கு நான் அல்லாஹு ரசூலு அலம், அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் தான் இதனை பற்றி நன்கறிந்தவர்கள் என்று நான் சொன்னேன். அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அடியார்கள் அல்லாஹு தஆலாவுக்கு செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால், ஐயா புதூஹு வலா யுஷ்ரிகு பிஹி ஷையா, அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கி வழிபட வேண்டும், அவனுக்கு எதனையும் இணை வைக்க கூடாது. அதே போன்று அல்லாஹு தஆலாவின் மீது அடியார்களுக்குள்ள உரிமை என்னவென்றால், அல்லா யுஅஸிப மல்லா யுஷ்ரிக பிஹி ஷையா, எவர்கள் அல்லாஹு தஆலாவுக்கு இணை வைக்காமல் வணங்கினார்களோ அவர்களை வேதனை செய்யாமல் இருப்பதாகும் என்று சொன்னார்கள். அப்பொழுது நான் நபிகளாரிடம், அல்லாஹ்வின் தூதரே, இந்த செய்தியை மக்களுக்கு நன்மாராயமாக சொல்லட்டுமா என்று கேட்டேன். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த நற்செய்தியை இப்பொழுது நீங்கள் மக்களுக்கு சொல்லாதீர்கள், ஏனென்றால் அவர்கள் இந்த வார்த்தையிலே உறுதியாக இருந்து நல்ல அமல்களிலே ஈடுபடுவதை விட்டு விடுவார்கள், அதற்கு பயந்து அவர்கள் இதனை இப்பொழுது சொல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணிப்பதற்கு முன்னால் இந்த ஹதீஸை மக்களுக்கு சொல்லுகின்றார்கள். அதாவது அறிவை மறைத்த குற்றத்திலே ஆகிவிடாமல் இருப்பதற்காக அவர்கள் மரணிப்பதற்கு முன்னாலே இந்த ஹதீஸை சொல்லுகின்றார்கள். இந்த ஹதீஸை நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த உலகத்திலே அல்லாஹு தாலாவை மாத்திரம் வணங்கியவர்களுக்கு நன்மாராயம் சொல்லப்படுகிறது. எவர்கள் அல்லாஹு தாலாவை ஏகத்துவப்படுத்தி வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு சுவர்க்கம் உறுதி. ஆனால் அவர்களுடைய வணக்கம் இணை கலப்பில்லாமல் இருக்க வேண்டும். ஒருவர் வணக்கம் தாராளமாக செய்திருந்தாலும் இணை கலந்திருந்தால் அல்லாஹு தாலா அந்த வணக்கத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஒருவர் நிறைய ஹஜ் செய்திருக்கின்றார், நோம்பு பிடித்திருக்கின்றார், நிறைய தான தர்மங்கள் செய்திருக்கின்றார், இரவு வணக்கத்தில் ஈடுபடுகின்றார், ஆனால் சிறுக்கை இணையை கலந்திருந்தால் அல்லாஹு தாலா அந்த வணக்கங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே வணக்கங்கள் எவ்வளவு செய்வது முக்கியமல்ல, நாங்கள் செய்யக்கூடிய வணக்கத்தை இஹ்லாஸான முறையிலே, தூய்மையான முறையிலே, இணையற்ற முறையிலே நிறைவேற்றுகின்றோமா என்பதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் செய்யக்கூடிய வணக்கம் சிறுக்கில்லாமல் இணை இல்லாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா அதற்கான கூலியை நமக்கு வழங்குகின்றான். இதனால் தான் இந்த ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், வணங்குவது மாத்திரமல்ல, வலா யுஷ்ரிகு பிஹி ஷைஆ, அவனுக்கு எதனையுமே இணை வைக்காமல் இருக்க வேண்டும். அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அவனுக்கு இணை வைக்காமல் இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால்தான் அல்லாஹு தாலா அந்த மனிதனை தண்டிக்க மாட்டான், அவனுக்கு சுவர்க்கத்தை கொடுப்பான் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். எனவே ஏகத்துவவாதிகளுக்கு அல்லாஹு தாலா இந்த ஹதீஸிலே நன்மாராயத்தை சொல்கின்றான். எவர்கள் இந்த உலகத்திலே அல்லாஹு தாலாவுக்கு சிறுக்கு வைக்காமல் இணை வைக்காமல் வாழ்ந்தார்களோ, அல்லாஹுக்கு வணக்க வழிபாடுகள் ஈடுபட்டார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக சுவர்க்கம் உண்டு. எவர்கள் அல்லாஹு தாலாவை ஏகத்துவப்படுத்தி நல்லமல் செய்து சிறுக்கு வைக்காமல் வாழ்ந்தார்களோ, ஆனால் வேறு பாவங்கள் ஈடுபட்டார்களோ, இணை அல்லாத வேறு பாவங்களை செய்தார்களோ, அவர்களை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். ஆனால் கடைசியிலே நிச்சயமாக அவர்கள் சுவர்க்கத்துக்கு நுழைவார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவே அந்த வகையிலே இந்த உலகத்திலே நாங்கள் வாழக்கூடிய காலத்திலே அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய முக்கியமான கடமையான வணக்கத்தை இடையில்லாமல் நிறைவேற்றி மறுமை வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்வோமாக.
அதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.